கொஞ்சம் தாலியா தமிழ் தாலியா பேசுறேன்

દેબી યવરન અન રેપો પાડી આલી પાંજાલી એલી વાચાલે મેં વારપોરા પાંજી મેં વારું તાપી બીમાં જના તાંડી ઓડી ની બરુ આયો

நைலெட் செஞ்சோம். காஸ்மெடிக் ஆபா! என்னடா? லிப்ஸ்டிக் போட் டியர். பாருடா. போ, தலையில அடிச்சிரடா காட்டி, அப்புறம் லிப்ஸ்டிக் இதான் தேய மாட்டு. இந்த 70 ஆயில் அடிக்கும். யாரு? இது இதுல அடிச்சு. நான் பேசுறேன். யா கேக்கற. சம்மே திம்மனிரு, திம்மனிரு. திம்மனிரு.

நான் நித்தியானந்த சாமியார் பேர் யாருப்பா நித்யானந்த சாமியார் பேர் நான் ரஞ்சிதா மாறி வெரி குட் சனிய

நான் ஒரு டியூட்கட்டேன் ஏன் கட்டல மாசமான படு கட்டன இல்ல அவன் நோவா சோட்டு ஊரா கட்ட மாசமான கட்டி மாட்டுவாங்க எப்படி கட்டி முடியோ இது வரையே மொண்டாடி உன மாசமே ஆளாத அதுக்கு போடு மாசமான நான் கட்ட முடிப்பா நீ மாசமான நான் கட்ட முடிப்பா டே மாசமானனா மாசம் ஆவரதில்ல

ஏய் <laughs> <laughs>

பாஜாம <laughs> Абдуллад Аауудуу Эй

ખવાય છે કુમળ કોઈ ગાનું બસ તાંગ મધીર કરને નીર એટલે જાત કોઈ સાંગો કામા સંતેંગ ભીતિયા બોલા

텔리바가 페스는다 텔리바가 페스는다 누가

फिर ये तो बटा